நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
செங்கல்பட்டு மாவட்டம் புலிப்பாக்கத்தில் பிரேக் பிடிக்காததால் மணல் லாரி கட்டுப்பாட்டை இழந்து தறிகெட்டு ஓடிய நிலையில் சாலையில் நடந்து சென்ற இரண்டு சிறுவர்கள் மற்றும் இருசக்கர வாகனத்தில் வந்த கணவன் மனைவி தலைதெறிக்க ஓடி நூலிழையில் உயிர் தப்பிய சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. மணல் லாரி அரசு பள்ளியின் சுவர் மீது மோதி நின்றதால் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த 5 இருசக்கர வாகனங்கள் சேதமடைந்தன.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.